அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம்.
ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlog. So
I'm back.
எல்லாருக்கும் வந்து ரொம்ப சாரி ஃபர்ஸ்ட். ஏன்னா கிட்டத்தட்ட பல நாட்கள், பல மாதங்கள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. ஸோ இனிமே வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வரும். நான் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ இனிமேல் வந்து ஒவ்வொரு வீடியோஸுமே வந்து சூப்பராக இருக்கும். நம்ம எப்போதும் போல் வந்து நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ், டெம்பிள்ஸ், நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ்லாம் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி நீங்கள் அதை நீங்கள் பார்ப்பீங்க கண்டிப்பாக. ஸோ இனிமேல் வந்து வீடியோ அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வரைக்கும் ஒரு லாங் பிரேக்குக்கு சாரி. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக வரும். ஸோ அடுத்து வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடத்த தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது என்னென்னா, கும்பகோணத்தில் வந்து சாரங்கபாணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமாளுக்கு உண்டான ஒரு கோவில். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 108 திவ்ய தேசங்களில் வந்து ஒன்றா இருக்குது. அதே மாதிரி திருப்பதி, அப்புறம் வந்து ஸ்ரீரங்கம். ஸோ இது ரெண்டுக்கும் அப்புறம் வந்து ஒரு மெயினான கோயிலாக வந்து போற்றப்படுது. அப்புறம் வந்து இந்த கோயிலில் இருக்க மற்ற முக்கியமான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வீடியோவில் அந்த கோயில் நீங்கள் பார்க்கும்போது பார்ப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இந்த கோயிலோட புராணம் என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து வீடியோவில் வந்து நீங்கள் கோயிலை வந்து நீங்கள் அந்த கோயிலை ஃபுல்லும் நீங்கள் பார்த்துட்டு அதில் இருக்கிற சில இம்பார்ட்டண்டான, அதாவது முக்கியமான விஷயங்கள், அந்த கோயிலை பற்றின ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து அந்த கோயிலோட புராணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் வந்து வரலாறை வந்து நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் புராணம் வந்து என்ன அப்படின்னா, ஹேம மகரிஷி அவருக்கு வந்து கும்பகோணத்துல வந்து உங்களுக்கு தெரியும் பொற்றாமரை குளம் இருக்குன்னு. ஸோ அந்த பொற்றாமரை குளத்துல வந்து விஷ்ணு வந்து சாரங்கபாணியா ஹேமரிஷிக்கு வந்து பெருமாள் வந்து அருள் கொடுத்துருக்காரு அந்த பொற்றாமரை குளத்துல. ஸோ ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி, அதாவது வந்து ஹேமரிஷி வந்து முன்னாடி ஒரு பிறவியில வந்து பிருகுமுனிவரா இருந்திருக்காரு. ஸோ அந்த பிருகுமுனிவர் யார் அப்படின்னா, அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முனிவரா வந்து கருதப்படுறவர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து டக்குன்னு அவருக்கு வந்து கோவம் வந்துடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முனிவரா வந்து சொல்றாங்க. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும், அதாவது சிவபெருமானோட கைலாசத்துக்கு அப்புறம் பிரம்மர்கிட்ட, அதுக்கப்புறம் கடைசி விஷ்ணுகிட்ட வருவார். ஸோ அந்த மாதிரி அவர் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் ஒவ்வொரு இன்சிடென்ட் நடக்கும். ஸோ அது வந்து ஒரு தனியாக ஒரு பெரிய கதையாவே இருக்கு. ஸோ அது உங்களுக்கு வேணும், அந்த கதை என்னன்னு தெரியணும் அப்படின்னா நீங்க சொல்லுங்க. அதை வந்து நான் தனியாக இன்னொரு வீடியோல போறேன், ஏன்னா அது ரொம்ப லாங்கா போகும். ஸோ இப்போ வந்து ஒரு விஷ்ணுவை பார்க்க போகும்போது என்ன ஆயிருக்குன்னா, அங்க வந்து அதாவது பிருகுமுனிவர் தான் வந்திருக்கிறதா வந்து விஷ்ணுக்கு தெரியப்படுத்த நினைக்கிறாரு. ஆனா பிருகுமுனிவரால வந்து விஷ்ணுவோட கவனத்தை வந்து ஈர்க்க முடியல. சோ விஷ்ணு வந்து அவரை கவனிக்காம இருக்கனால கோபம் அடைஞ்சு பிருகுமுனிவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா விஷ்ணுவையே வந்து அவரோட காலால வந்து நெஞ்சில வந்து விஷ்ணுவை எட்டி உதைச்சிடுறாரு. சோ இப்படி எட்டி உதைச்சோன்ன பெருமாள் வந்து அப்பவும் கோவப்படாம வந்து என்ன பண்றாரு அப்படின்னா பிருகுமுனிவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவர் ஏன் வந்திருக்காரு என்ன ஏதுங்கிறத பத்தி கேட்கிறாரு. ஆனா மகாலட்சுமி வந்து, அதாவது பெருமாளுடைய மனைவி மகாலட்சுமி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நீங்க அவர் வந்து உங்களை எட்டி உதைச்சும் வந்து நீங்க கோவப்படல, அது மட்டும் இல்லாம பெருமாளோட இதயத்துலதான் வந்து மகாலட்சுமி வந்து இருக்கிறதா சொல்லுவாங்க. சோ அப்ப வந்து நான் இருக்கிற அந்த இடத்துல வந்து ஒரு எட்டி உழைச்சும் நீங்க கோவப்படலை அப்படின்ட்டு இவர் மேல விஷ்ணு மேல வந்து மகாலட்சுமி கோவப்பட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா பூமிக்கு வந்து வந்துடுறாங்க. பத்மாவதி தாயார் அப்படிங்கிற பேர்ல வந்து அழைக்கப்படுறாங்க. சோ அதனால அவங்கள திரும்ப வந்து விஷ்ணு வந்து கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவரும் பூலோகத்துக்கு வந்து பத்மாவதி தாயாரை வந்து திரும்ப வந்து கல்யாணம் பண்றாரு விஷ்ணு. ஆனா திரும்ப உடனே வந்து திரும்ப வந்து அந்த பழைய ஞாபகங்கள் வந்து, அதாவது இந்த மாதிரி பிருகுமுனிவர் வந்து உழைச்சது இதெல்லாம் ஞாபகம் வந்தோம்னா திரும்ப மகாலட்சுமி வந்து கோவப்பட்டுறாங்க. சோ விஷ்ணு கூட வந்து அவங்க திரும்ப வரல. சோ அதனால வந்து என்ன பண்றாரு அப்படின்னா விஷ்ணு வந்து என்ன பண்றாருன்னா இந்த இப்ப நீங்க பார்க்க போற கோயில்ல வந்து பாதாள சீனிவாசன் ஒரு சன்னதி இருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு பாதாளத்துல வந்து பாதாள சீனிவாசரா வந்து உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப வந்து பிருகுமுனிவர் வந்து விஷ்ணுட்ட வந்து மன்னிப்பு கேட்கறது, அதாவது அவராலதான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தனால சோ அதுக்கு வந்து அவரே வந்து நான் இதுக்கு ஒரு தீர்வு சொல்றேன் அப்படின்னு அடுத்த பிறவியில வந்து மகாலட்சுமி வந்து தனக்கு வந்து மகளா பிறக்கணும் அப்படின்னும் நீங்க வந்து அவங்கள மகாலட்சுமி வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கேட்டனால அதே மாதிரி இவரும் சரின்னுறாரு. சோ அதனால அடுத்த பிறவியில வந்து பிருகுமுனிவர் வந்து ஹேம மகரிஷியா வந்து பிறக்கிறாரு. சோ அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து மகாலட்சுமி தாயார் வந்து மகளா வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தவம் பண்றாரு. சோ அந்த தவத்துல வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு விஷ்ணு வந்து அந்த பொற்றாமரை குளத்துல காட்சி அளிச்ச விஷ்ணு வந்து பெருமாள் வந்து என்ன பண்றாருன்னா பிருகு மகரிஷிக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மகாலட்சுமி வந்து மகளா பிறப்பாங்கன்னு அந்த பொற்றாமரை குளத்துல அந்த 1000 தாமரை இருக்க அந்த பொற்றாமரை குளத்துல இருந்து மகாலட்சுமி வந்து குழந்தையா தோன்றாங்க. அதனாலதான் வந்து கோமலவல்லி அப்படிங்கிற பெயரால வந்து அவங்க அழைக்கப்படுறாங்க. கோமலவல்லி அப்படின்னா வந்து தாமரை இதழ்கள் அதுல இருந்து பிறந்தவங்க அப்படிங்கிறனாலதான் வந்து கோமலவல்லி அப்படிங்கிற பெயர்ல வந்து அழைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா திரும்ப வந்து 1000 குதிரைகள் யானைகள் போட்டு ஒரு ரதத்துல வந்து அவருடைய வைகுண்டத்துல இருந்து இங்க திரும்ப பூமிக்கு வராரு. சோ வந்து நீங்க இந்த கோயிலை பார்க்கும்போது நீங்க இந்த வீடியோல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு கிளிப்பிங்ல வந்து அந்த கோயில்ல இருக்க உள்ள கோபுரமே ஒரு மண்டபமே வந்து அந்த ஒரு ரதம் மாதிரிதான் இருக்கும். 1000 குதிரைகளும் இந்த யானைகளும் வச்ச ஒரு ரதம் மாதிரி தான் வரும். ஸோ நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் அந்த வீடியோல. ஸோ அந்த 1000 குதிரைகள் ரதங்கள் பூட்டப்பட்ட அந்த ரதத்துல வந்து பெருமாள் வந்து ஆறாவமுதனா அப்படி. ஸோ பெருமாள் வந்து ஆறாவமுதனா வராரு. ஸோ வந்து இங்க பக்கத்துல இருக்க சோமேஸ்வரர் கோயில்ல வந்து அவர் தங்கி இருக்கிறாரு. தங்கியிருந்து மகாலட்சுமி, அதாவது கோமலவல்லியான மகாலட்சுமி தாயாரை வந்து சமாதானப்படுத்தி இங்க வந்து ஒரு திருமணமும் பண்ணிக்கிறாரு அப்புறம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த திருமண கோலத்துல இங்க பெருமாள் வந்து காட்சி தருவார். அதே மாதிரி அவர் கையில வந்து அந்த அப்போ வந்து அந்த வில்லு இருக்கும். ஸோ அந்த வில்ல தான் வந்து அதனாலதான் வந்து இங்க பெருமாளுக்கு வந்து சாரங்கபாணி அப்படின்னு பேர். அதாவது சாரங்கபாணி அப்படின்னா வந்து சமஸ்கிருத சொல்லு. அதாவது சாரங்கம் அப்படின்னா வந்து பெருமாள் கையில இருக்கிற வில்லு. ஸோ அந்த வில்லு, ஸோ அதை தான் வந்து சாரங்கம்னு சொல்றாங்க. பாணினா வந்து கை. ஸோ கையில வந்து வில் வைத்திருப்பவர், அதுதான் வந்து சாரங்கபாணி அப்படின்னு வந்து இந்த பெருமாளுக்கு வந்து ஒரு பெயரோட அழைக்கப்படுறாரு. ஸோ இதுதான் வந்து இந்த கோயிலோட புராணம். ஸோ மற்றபடி இந்த கோயிலோட பத்தின ஒரு நிறைய இம்பார்ட்டண்டான முக்கியமான தகவல்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து நீங்க அடுத்து இந்த கோயிலை பத்தின வீடியோ அந்த கிளிப்பிங்ஸாக நீங்க பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ வாங்க இப்போ நம்ம அந்த கோயிலை வந்து பார்ப்போம்.
ஸோ மக்களே, இதுதான் நீங்கள் பார்க்குற சாரங்கபாணி கோவில். ஸோ இந்த கோயிலை பற்றின புராணங்கள் பார்த்துருப்போம். இப்போ இந்த கோயிலோட வரலாறு வந்து என்ன அப்படின்னா, இந்த கோவில் வந்து பிற்கால சோழர்கள், அப்புறம் வந்து விஜயநகர மன்னர்கள், அதுக்கப்புறம் வந்து நாயக்கர் மன்னர்கள் இவங்களால வந்து கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 108 திவ்ய தேசங்கள்லையும் பஞ்சரங்க திருத்தலங்கள்லையும் வந்து இது வந்து ஒன்றா இருக்கு. அதே மாதிரி மூலவர் வந்து ஆராவமுதனாவும் தாயார் வந்து கோமலவல்லி தாயாராவும் அழைக்கப்படுறாங்க. தலவிருட்சம் வந்து இங்க புன்னை மரம், தீர்த்தம் வந்து மகாமக குளமும் காவேரி தீர்த்தமும் இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து பாடல் வகை வந்து 4000 திவ்ய பிரபந்தம் பாடல் வகை வந்து இங்க ஏற்றப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட ராஜகோபுரம் மற்றும் சில மண்டபங்கள்லாம் வந்து விஜயநகர பேரரசர் மன்னர் விருப்பண்ண உடையாரால வந்து கட்டப்பட்டிருக்கு. அதாவது 1385ஆம் ஆண்டுல வந்து இங்க வந்து முதல்ல ஒரு கல்வெட்டு வெளியிட்டிருக்காங்க. அந்த கல்வெட்டுல தான் வந்து கும்பகோணங்கிற பெயர் வந்து இந்த ஊருக்கு வந்து முத முத வந்திருக்கு. ஸோ அதுவும் வந்து ஒரு தனி சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தென்னிந்திய நடன வடிவத்துல வந்து பரதநாட்டியத்துல வந்து ஒரு 108 கரணங்கள் இருக்கு, அடிப்படை கரணங்கள். ஸோ அதை பத்தின சிற்பங்கள் வந்து இங்க கோயிலை சுத்திலும் நிறைய நீங்க பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இதுதான் நான் சொன்ன அந்த தேர். அதாவது பெருமாள் வந்து மகாலட்சுமிய கல்யாணம் பண்றதுக்காக வந்து 1000 குதிரைகள் யானைகள் கொண்ட தேர்ல வருவாருன்னு சொன்னேன்ல. ஸோ அந்த மாதிரியே இங்க வந்து வடிவமைச்சிருக்காங்க இந்த ஒரு மண்டபத்தை. இங்க இதுக்குள்ளதான் மூலவர் இருக்காரு. ஸோ மூலவர் வந்து உங்களுக்கு சயன கோலத்துல காட்சி தருவார். இதுதான் நான் சொன்ன அந்த பாதாள ஸ்ரீனிவாசர். அதாவது பெருமாள் வந்து பாதாளத்துல அடியில இருந்து தியானம் பண்ற இடம் வந்து இதுதான். ஸோ பெருமாள் வந்து இங்க சயன கோலத்துல மூலவராகவும் அப்புறம் நின்ற கோலத்திலயும் வந்து காட்சி தருவாரு. ஸோ இந்த கோவில்ல இருக்க ராஜகோபுரத்திலயும் மத்த 5 நிலை கொண்ட சின்ன ஒரு 5 கோபுரங்கள் இருக்கு. ஸோ அது எல்லாத்துலயுமே வந்து புராண கதைகள் வந்து நிறைய இங்க வந்து செதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோயில் முழுக்குமே வந்து நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ அவ்வளவு அழகாவும் ஒரு பழமை வாய்ந்த கோவில். நான் சொன்ன மாதிரியே அந்த ரதம் போன்ற சிற்பங்கள் எல்லாத்தையோடையும் வந்து ஒரு வித்தியாசமாவும் ஒரு அழகாவும் இருக்கும் இந்த கோவில். ரொம்ப பிரம்மாண்டமா பெரிய கோவிலும் கூட. கும்பகோணத்திலே வந்து பெருமாளுக்கு வந்து ஒரு பெரிய கோவில் வந்து இந்த சாரங்கபாணி கோவில். இந்த கோபுரமே பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்கு. இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைஞ்சிருக்கும். ஸோ அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ இதுதான் சாரங்கபாணி கோவில் கும்பகோணத்துல இருக்கிறது. ஸோ நீங்க இந்த கோயிலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதுதான் அந்த கோயிலோட மரத்தால ஆன தேர். இதுவே வந்து ஒரு கோவில் தேர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பண்டிகை நாட்கள்ல வந்து கோயிலுக்குள்ள உலா வரும். ஸோ இந்த கோயில் வந்து அவ்வளவு பழமையும் சிறப்பும் வாய்ந்த ஒரு அழகான கோவில்.
ஸோ மக்களே, இந்த கோயிலை பற்றின ஹிஸ்ட்ரி, அதாவது இந்த கோயிலோட வரலாறு, அப்புறம் புராணங்கள், இந்த கோயிலை பற்றின நிறைய முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோயிலையும் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? இல்லை இந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இனிமேல் வந்து இந்த மாதிரி ரெகுலராக வீடியோஸ் வந்து ஒரு 3 டேஸ் இல்லை ஒரு 4 டேஸ் பிட்வீன் கேப்பில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம போடுற கண்டென்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் இடமோ இல்லை ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸ் அந்த மாதிரி நம்ம தேடி தேடி போய் எடுக்கிறோம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் டைம் ஆகுது. பட் இருந்தாலும் வந்து நாங்கள் அந்த மாதிரி வீடியோஸ் ஒரு 2-3 இது எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். ஆனால் முன்னாடியான மாதிரி ஒரு லாங் கேப் வராது. நான் வீடியோ ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி இனிமேல் லாங் கேப் வராது. ஃப்ரீக்வெண்ட்டாக அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவும் அடுத்து நீங்கள் பார்க்க போகிற ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ, அதுவும் இதே மாதிரி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோவிலை பற்றின ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அது என்ன கோவில், அது அதிலோட இம்பார்ட்டண்டான தகவல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நீங்கள் ஸ்டே டியூண்டாக இருங்க. ஸோ அதுக்கு அடுத்த ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் ஃபன்னாகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸு. நாங்கள் ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக தான் ஒரு 2 டேஸ் பிஃபோர் தான் போய் அங்கே ஷூட் பண்ணிட்டு வந்தோம். ஸோ நல்லாயிருக்கும். அதில் நம்ம மணி அண்ணன் காமெடியெல்லாம் வந்து, ஏன்னா இந்த வீடியோஸில் அடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு காமெடி அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் அந்த ஒரு பழைய புராணம் அந்த வரலாறு என்ன தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ இந்த 2 வீடியோக்கு அடுத்து வர வீடியோவில் வந்து கொஞ்சம் நல்லா ஃபன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம வந்து மெயினாக வந்து வரலாறு அந்த புராணங்கள் அதை பற்றி தெரிஞ்சு போயிட்டு இருக்கோங்கிறதுக்காக அந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறையா வரும். இன் பிட்வீனில் வந்து அப்பப்போ சில ஃபன்னும் வரும். அதே மாதிரி இந்த புராணம் இந்த ஹிஸ்டாரிக்கல் வீடியோஸில் அப்பப்போ சில ஃபன் நீங்கள் முன்னாடியே பார்த்தோம்னா சில கிளிப்பிங்ஸ் வரும். ஸோ எப்போதும் போல் உங்களை இனிமேல் வந்து ரெகுலராக வந்து என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருப்போம். அண்ட் நீங்களும் வந்து சில முக்கியமான தகவல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான் மக்கள் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் சொல்லுங்கள்.
ஸோ இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பழங்காலத்து ஒரு கோவிலை பற்றின வீடியோ. ஸோ ஒரு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வீடியோ. ஸோ ஸ்டே டியூண்டாக இருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். So until then bye from Keerthivasan from THAMIZH PASANGA VLOGS. Bye bye மக்களே, டேக் கேர்.